ஜனனங்கள் உண்டு. சத்தியத்தின் கற்பத்திலே பிறந்தவர்கள் என்று நினைக்க தகுந்த மனிதர்கள் உண்டு. அந்த மனிதர்களுள் மாணிக்கமாம் மயிலாப்பூர் மயிலை போக்குவரத்து காவல்துறை சரக துணை ஆணையாளர் போற்றுதலுக்குரிய சிவகுமார் ஐயா அவர்கள் இப்போது இதோ உங்கள் முன் உரையாற்றுகிறார்கள். சிறப்புரை.
அனைவருக்கும் எனது வணக்கத்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல் ஆணையர் சென்னை மாநகர் அவர்களின் சீரிய ஆலோசனையின் பேரில், வழிகாட்டுதலின் பேரில், கூடுதல் ஆணையர் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஆகஸ்ட் 26ஆம் நாள் விபத்தில்லா சென்னையை உருவாக்குவோம் என்ற ஒரு முயற்சியில் இன்று அனைத்து பள்ளிகளுக்கும், சென்னையில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் அந்தந்த பள்ளிகளுக்கு அருகே உள்ள போக்குவரத்து அதிகாரிகள் சென்று தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தினை எடுத்துரைத்து தலைக்கவசம் அவர்களுக்கு வழங்கி தலைக்கவசத்தினால் ஏற்படக்கூடிய விபத்தினை தவிர்ப்பதற்கு இது ஒரு பெரிய முன்னெடுப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்திருக்கிறோம். தலைக்கவசம் பாதி பேருக்கு தலைக்கவசம் அப்படின்னா 1000 ரூபா போட்டு வாங்கணும். எதுக்கு அது? நமக்கு ஆக்சிடென்ட் நடக்காது, எல்லாருக்கும் நடக்கும், நமக்கு நடக்காது அப்படின்னு நினைப்போம். கொரோனா வராத ஆளே கிடையாது. கரெக்ட் தானே? 2020 கொரோனா எனக்கு வராதுன்ட்டே கிடையாது. எல்லாருமே கொரோனா தடுப்பூசி போட்டோம். சென்னையில் பார்த்தோம்னா சென்னையில் வசிக்கின்ற எல்லாருமே என்ன பண்ணிட்டோம், அங்கங்கே அவங்களுடைய பூர்வீக இடங்களுக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். சென்னையே வெறிச்சோடி ஆகிவிட்டது. கொரோனாவுக்கு பல உயிர்கள் பூரா பலியானது. கொரோனாவுக்கு எப்படி பல உயிர்கள் பலியானதோ அதே மாதிரி விபத்தில் தலைக்கவசம் அணியாததால் ஏகப்பட்ட உயிர்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. ஸோ அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய விபத்துகளில் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் லாரிகளில் நடக்கக்கூடிய விபத்து, கார்களினால் நடக்கக்கூடிய விபத்து, டூ வீலர் சென்று அதனால் நடக்கக்கூடிய விபத்து அப்படின்னு பார்த்தோமானால் ஒரு 100 வழக்குகளில் 60 வழக்குகள் பார்த்தோமானால் இருசக்கர வாகனத்தில் செல்வதனால் உயிரிழப்புகள் 60% நடக்கின்றது. இது இந்தியாவில் மொத்தமாக எடுத்துக்கொண்டு பார்த்தோமானால் 60% டூ வீலர் பயன்படுத்துவதால் நடக்கின்றது. அதிலும் தலைக்கவசம் அணியாததால் ஏகப்பட்ட உயிர்கள் போய்கொண்டிருக்கிறது. எனவே தலைக்கவசம் அணிவதால் 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவழித்து நாம் தலைக்கவசம் அணிவதனுடைய முக்கியத்துவம், நாம் எந்த ஒரு தனியார் மருத்துவமனைக்கு 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்து நம்மளுடைய உயிர்களை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஒரு 1000 ரூபா 2000 ரூபா ஹெல்மெட்டு வாங்காததுனால கடனை உடனே வாங்கி என்ன பண்ணுறோம், தனியார் மருத்துவமனையில் 1 லட்சம் 2 லட்சம் கட்டுறோம். கடைசியில் என்ன பண்ணுறாங்க, 15 நாள் கழித்து எங்களால் காப்பாற்ற முடியல, ஹாஸ்பிட்டல் பில்லை மாத்திரம் கட்டிட்டு போயிருங்க அப்படின்னு மெர்சல் படத்தில் வர்றது மாதிரி நீங்கள் பில்லை கட்டுனா பாடி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
மீட்டிங்கில் இருக்கேன், கூப்பிட்றேன். மீட்டிங்கில் இருக்கேன்.
ஏன் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்? ஒரு 1000 ரூபாய் செலவழித்து நம்ம ஹெல்மெட்டு போட்டால் நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்ம 1 லட்ச ரூபா செலவழிக்க வேண்டியதில்லை. நம்மளுடைய உடம்பும் நல்ல நிலையில் பேணி பாதுகாத்துக்கலாம். ரோடை நம்ம பயன்படுத்தாமல் இருந்தால் ஹெல்மெட் போட வேண்டியதில்லை. இப்போ இங்கே உள்ள ஆசிரியர்களும் சரி, இங்கே உள்ள மாணவர்களும் சரி, நாங்களும் சரி, இந்த மீடியா நண்பர்களும் சரி, ரோடை பயன்படுத்தாமல் இங்கே வர முடியுமா? இப்போ ரோடை பயன்படுத்தாமல் வர்றதுக்கு சென்னையில் ஒரு முக்கியமான திட்டம் ஒன்று இருக்குது, மெட்ரோ ரயில் திட்டம். ஸோ அந்த ட்ரெயின் மட்டும்தான் வரும். வேறு எந்த சைக்கிளோ ஒரு ட்ரை சைக்கிளோ ஆட்டோக்களோ, ஏன் அதை 115 அடி ஆழத்தில் போடுறோம்னா, மேலே போட்டோம்னா இந்த ஆட்டோக்காரங்க உள்ளே நுழைஞ்சாலும் நுழைஞ்சிருவாங்க. எங்கே பார்த்தாலும் ஆட்டோ, எங்கே பார்த்தாலும் டூ வீலர், எங்கே பார்த்தாலும் பார்க்கிங் வயலேஷன். ரோடை நம்ம ஃபுல்லாக எடுக்க முடியல. எந்த ரோடில் பார்த்தாலுமே மெயின் ரோட்டில் போகாமே வண்டியை நிப்பாட்டிடுறாங்க. வண்டியை நிப்பாட்டினதுனால நான் ஒரு நாள் இரவு பணியில் இருக்கிறப்ப எனக்கு ஒரு தகவல் வருது. இரவு பணினா எனக்கு இந்த சென்னை மாநகரம் பூரா நடக்கக்கூடிய போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விபத்துகளுக்கு அன்றைக்கு நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் நான் தான் பொறுப்பு. ஸோ இந்த அண்ணா நகரில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, திருவிழாவுக்காக பக்கத்தில் இருந்து டூ வீலரில் மனைவியை கூப்பிட்டுட்டு 2 குழந்தைகள், ஒரு கை குழந்தைய அவருடைய மனைவியை பின்னாடி வச்சுக்கிறாங்க, ஒரு கை குழந்தைய டேங்கில் வச்சுக்கிறாங்க. வேகமாக வந்தவர் முன்னாடி ஒரு வாகனம் வெளிச்சம் இல்லாத இடத்துல ஒரு லாரி நிற்கிது. ஸோ வெளிச்சம் இல்லாதனால பின்னாடி இந்த லாரியில் நிற்கக்கூடிய வாகனத்தில் சிகப்பு லைட் இருக்காது. ஸோ அந்த டேர்னிங்கில் திரும்பின உடனே அந்த லாரி நிற்கிது. இவர் அதிகமான வேகத்தில் வர்றதுனால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் லாரியில் இடித்து என்ன பண்ணுறாரு, கீழே விழுந்துடுறாரு. முன்னாடி டேங்கில் உட்காந்துருந்த அந்த 2 வயசு குழந்தைக்கு தலையில் காயம். உடனே ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிடறாங்க, கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில். ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறப்பயே குழந்தை இறந்துருது.
இதில் யாரை குறை சொல்லுவீங்க? லாரியை நிப்பாட்டினவங்களை குறை சொல்லுவீங்களா? கார்பரேஷனில் லைட்டு போடாதவங்களை குறை சொல்கிறதா? வேகமாக வந்ததை குறை சொல்கிறதா? இல்லாட்டி அவர் கார் வாங்க வசதி இல்லைன்ட்டு வந்து குறை சொல்கிறதா? ஸோ இந்த மாதிரி வந்து நடக்கிறப்ப வந்து 2 வயசு குழந்தை இறந்து. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 தினங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவருடைய தந்தையார் உடைய நினைவு தினத்திற்கு செல்லும் வழியில் எங்களுடைய போக்குவரத்து காவலர்கள் ஆட்டோக்களை சரி பண்ணும்போது, எதிர் திசையில் வந்து ஆட்டோக்களை சரி பண்ணும்போது ஆட்டோக்கள் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் அந்த ஆட்டோக்குள்ளே இருந்த ஒரு சின்ன குழந்தை வந்து அந்த ஆட்டோக்குள்ளே இருந்த அவங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு லேசான அடி, குழந்தைக்கு அதிகமான அடி. அப்போலோ கொண்டு போகிறாங்க, குழந்தை இருந்து. ஸோ விபத்தை வந்து நம்மளால் தவிர்க்க முடியல. எல்லாமே எது தலைக்காயத்தினால் ஏற்படக்கூடிய விபத்துகளாக இருக்கின்றது. எனவே இந்த தலை காயத்தால் ஏற்படக்கூடிய விபத்துகளை தவிர்ப்பதற்கான ஒரே வழி தலைக்கவசத்தை அணிவது. தலைக்கவசத்தை அணிவதனுடைய முக்கியத்துவம், நாம் நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம், நம்மளுடைய உறவினர்களை காப்பாற்றிக் கொள்ளலாம், நம்மளுடைய தாய் தந்தையர்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். விபத்தில்லா தமிழகத்தை நாம் உருவாக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை வாதம் போலியோன்றது கிடையவே கிடையாது. நான் சின்ன வயசில் இருக்கிறப்ப இருந்தது போலியோ சொட்டு மருந்து பூரா கொடுத்தாங்க. இப்போ பூரா நீங்கள் இந்த போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை உங்களால் வந்து பார்க்க முடியாது. நான் வந்து பள்ளி பருவத்தில் படிக்கிறப்ப போலியோவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை பார்த்திருக்கிறேன். ஒரு கால் வந்து என்ன இருக்கும், ரொம்ப மெலிதாக இருக்கும். அவங்களால இப்போ வந்து நடக்க இப்போ உள்ள குழந்தைகள் பார்க்கவே முடியாது. ஏன்னா ஜீரோ பண்ணிட்டோம். போலியோ இல்லாத இந்தியாவை நம்ம உருவாக்கி விட்டோம். ஸோ அதுக்கு என்னது போலியோ தடுப்பூசி. ஒரு மருத்துவர், ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணிட்டார், போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடித்ததன் விளைவு ஒவ்வொரு வருடமும் என்ன பண்ணுறாரு, அரசு வந்து இலவசமாக பஸ் நிலையங்கள், மருத்துவமனைகள், பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்தில் போலியோ சொட்டு மருந்து 5 வயதிற்கு குறைவான குழந்தைகளுக்கு 5 சொட்டு மருந்து ஊற்றுவாங்க. ஸோ அந்த சொட்டு மருந்து என்ன பண்ணுறாரு, போலியோ உருவாக்கக்கூடிய கிருமியை என்ன பண்ணுது, அழிச்சிருது. ஸோ அழிச்சிருந்ததுனால போலியோ இல்லாத தமிழகத்தை, இந்தியாவை நாம் வந்து உருவாக்கி விட்டோம். ஆனால் விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில் சென்னை விபத்தில்லா தமிழகமாக, சென்னையில் விபத்தே நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து விபத்து நடக்க தான் செய்யும். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எங்கள் கூடுதல் ஆணையர் என்ன சொல்லியிருக்காரு, ஆகஸ்ட் 26 அன்றைய தினம் நான் வந்து சேட்டை செய்ய மாட்டேன், ஒழுங்காக இருப்பேன். முன்னாடி பூரா நான் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப வாத்தியார் வந்து கை நீட்ட சொல்லுவார், கையில் அடிப்பார். இந்த கையில் 5 அடி, இந்த கையில் 5 அடி. ஸோ இப்போ பூரா அந்த மாதிரி பார்க்க முடியல.
இல்லை, அதனால் வந்து விபத்தில்லா தமிழகத்தை வந்து நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்னா அது வந்து நம்ம கையில் இருக்குது. ஸோ அந்த தமிழகத்தை உருவாக்கக்கூடியதுக்கு முக்கிய பங்கு யார்கிட்ட இருக்குது? மாணவர்கள்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், விபத்தில்லா அந்த தமிழகத்தை உருவாக்குவதற்கு ஜனவரி இது ஆகஸ்ட் 26 வந்து நம்ம விபத்தில்லா ஒரு சென்னையை உருவாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அன்றைக்கி தேதியில் நம்ம என்ன பண்ணணும்? சேட்டை பண்ணக்கூடாது. சேட்டை பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஆட்டோ டிரைவரும் எல்லாருக்குமே சொல்கிறோம். இன்றைக்கி பூரா என்ன பண்ணுறோம், சென்னையில் இருக்கிற ஸ்கூலுக்கெல்லாம் சொல்கிறோம். முந்தா நேற்று 6ஆம் தேதி என்ன பண்ணோம், எம்டிசி பஸ்ஸுகளுக்கு இப்போ சொல்லியிருப்போம். நீங்கள் வந்து இதில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க. எம்டிசி பல்லவன் ஹவுஸில் எல்லா எம்டிசி டிரைவரை வர சொல்லி நீங்கள் வந்து விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் வந்து கரெக்டான இடத்துல நிற்கணும், நடு ரோட்டில் நிற்கக்கூடாது, நீங்கள் வந்து உங்கள் டியூட்டிக்கு வர்றப்ப வந்து ஹெல்மெட் போடணும், செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விபத்து இல்லாமல் கிட்டத்தட்ட 30 வருஷம் டிரைவராக ஓட்டி விபத்தே ஏற்படுத்தாத அவங்களுக்கு வந்து சீல்டு கொடுத்தோம். 6ஆம் தேதி பல்லவன் ஹவுஸில் அவங்கள வந்து கௌரவிச்சோம். இந்த மாதிரி மீடியா பிரச்சனை டிவி பேட்டி எடுத்து அவங்களுடைய பேட்டி வந்து வரக்கண்டது. ஸோ அவங்க ஃபேமிலி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ ஒரு 1000 ரூபா கொடுத்தா கூட இப்போ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அடிஷ்னல் கமிஷனரு, ஒரு அவங்களுடைய எம்டி அவங்களுக்கு சால்வை போத்தி ஒரு கேடயம் சீல்டு கொடுக்குறப்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்துக்கு என்ன இல்லை, அளவே கிடையாது. ஸோ அது வந்து என்ன பண்ணிட்டோம், 6ஆம் தேதி பண்ணிட்டோம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ ஸ்கூல் பூரா கவர் பண்ணுறோம். அடுத்து ஆட்டோ டிரைவர், அடுத்து வந்து வணிகர் சங்கம், அடுத்து காலேஜஸ். ஸோ இது எல்லாமே பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், ஆகஸ்ட் 26 எல்லாருமே என்ன பண்ணணும், இன்றைக்கி நான் வந்து ஹெல்மெட் போட்டு போவேன், இன்றைக்கி நான் வந்து ஓவர் ஸ்பீடில் போக மாட்டேன், இன்றைக்கி நான் ஓடும் பஸ்ஸில் இறங்க மாட்டேன். அந்த பஸ்ஸில் வந்து பார்த்தோம்னா கரம் சிரம் புறம் நீட்டாது அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பஸ்ஸையே நம்மளால் பார்க்க முடியல. ஓடும் பஸ்ஸில் இறங்காது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓடும் பஸ்ஸில் இறங்குனா என்ன ஆகும்?
விபத்து.
த்ரில்லிங்காக இருக்கும். ஒரு படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி பஸ்ஸு கிளம்புது, பஸ்ஸு கிளம்புறதுக்கு முன்னாடி ஏறினா த்ரில் கிடையாது, பஸ்ஸு ஓடுறப்ப ஏறினா தான் த்ரில் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஓடும் பஸ்ஸில் இறங்குனா என்ன பண்ணுவோம், அந்த பஸ்ஸு ஸ்பீடுக்கு வந்து நம்ம இறங்கினோடனே ஸ்பீடு கம்மியாக இருந்ததுனால நம்மளால் அந்த இடத்துல நிற்க முடியாமல் நிலை குலைந்து கீழே விழுந்துடுறோம். ட்ரெயினில் பூரா என்ன பண்ணுவாங்க, சில பேர் பார்ப்பீங்க, ட்ரெயின் கிளம்பிடும், டிக்கெட்டோடு ஓடி வருவாங்க, ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கும், வேகமாக ஓடி போய் இறங்கி என்ன பண்ணுவாங்க, பிளாட்ஃபாரத்துக்கும் ட்ரெயினுக்கு நடுவில் விழுந்துருவாங்க. ட்ரெயின்லேருந்து ஓடிட்டே இருக்கப்போ தூங்கிடுவாங்க. ட்ரெயின் மூவ் ஆகுதுன்ட்டு ட்ரெயின்லேருந்து டக்குன்னு இறங்குறப்ப என்ன பண்ணுவாங்க, கீழே விழுந்துருவாங்க. சில பேர் ட்ரெயின் போகக்கூடிய டைரக்ஷனுக்கு ஆப்போசிட்டாக இறங்குவாங்க.
ஆப்போசிட் இறங்குனா பின்னாடி வந்து கூடி விழுந்துருவாங்க. எந்த பக்கம் ட்ரெயின் போகுதோ அந்த பக்கம் என்ன இருக்கும்? ஈர்ப்பு விசை இருக்கும். ஸோ இதை எல்லாமே நம்ம வந்து உணரணும். அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? அவசரத்தில் இறங்கிடுவாங்க. ட்ரெயின் போனாலும் அடுத்த ஜங்ஷனில் நம்ம இறங்கிட்டு நம்மளுடைய உயிர் நம்மக்கிட்ட இருக்கும். அவசரப்பட்டு இறங்குனா அப்புறம் அப்பாவை பார்க்க முடியாது, அம்மாவை பார்க்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? ஆகஸ்ட் 26 நம்ம ஹெல்மெட் போட்டு போடணும். அதே மாதிரி வந்து காரில் போனால் நம்ம வந்து சீட் பெல்ட்டு போடணும். அதே மாதிரி ராங் சைடு போகக்கூடாது. ஒரு வழி பாதைன்னா அதில் என்ன பண்ணக்கூடாது? நம்ம போக வேண்டிய இடத்துக்கு இப்போ சுற்றி வர வேண்டியிருக்கும். சுற்றி வந்தாலும் என்ன பண்ணக்கூடாது? ராங் சைடில் போகக்கூடாது. ஏன்னா ராங் சைடில் இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வண்டி வராதுன்னு என்ன பண்ணுவாங்க? வேகமாக வர்றவங்க நம்ம அந்த இடத்துல டூ வீலர் போகிறப்ப நம்ம மேலே இடித்து நமக்கு தலைக்காயம் ஏற்படும். அதே மாதிரி பெடஸ்ட்ரியன் கிராசிங்கில் தான் கிராஸ் பண்ணணும். பெடஸ்ட்ரியன் கிராசிங் இல்லாத நம்ம ஒரு இடத்துல வந்து கிராஸ் பண்ணுறப்ப வேகமாக வரக்கூடிய வண்டி என்ன பண்ணுவாங்க? இடித்து நமக்கு தலைக்காயம் ஏற்படும். பெடஸ்ட்ரியன் கிராசிங்கில் சிகப்பு லைட்டு போடுறப்ப எல்லா வாகனமும் சிகப்பு லைட்டை வந்து ஃபாலோ பண்ணி நிற்க ஆரம்பிக்கும். நிற்க ஆரம்பித்த உடனே அந்த இடத்துல நம்ம வந்து கிராஸ் பண்ணணும். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல வந்து பெடஸ்ட்ரியன் கிராசிங் இருக்குது, வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, அந்த இடத்துல தான் நம்ம கிராஸ் பண்ணணும். இது பூராமே வந்து இல்லாமல் என்னால் த்ரில்லிங்காக போக முடியும் அப்படின்னா நம்ம திடீர்னு ஒரு நாள் வந்து உயிரிழப்பு ஏற்பட வேண்டியிருக்கும். ஹெல்மெட்டை பற்றி பார்த்தோம்னா ஹெல்மெட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்மளை வந்து பாதுகாக்குது. கை இல்லாத மனிதர்களை பார்த்துருக்கீங்க, கால் இல்லாத மனிதர்களை பார்த்துருக்கீங்க, கண் இல்லாத மனிதர்களை பார்த்துருக்கீங்க, தலை இல்லாத மனிதர்களை நம்மளால் பார்க்க முடியுமா? ஸோ எஞ்சான் உடம்புக்கு என்னது? எஞ்சான் உடம்புக்கு தலையே என்னது? பிரதானம். ஸோ அதனால் என்ன பண்ணணும்? இதுதான் என்னது? நம்மளுடைய CPU, central processing unit. So நமக்கு வந்து நல்லது கெட்டது எல்லாமே எங்கே ஸ்டோர் ஆகிருக்கு? இந்த பிரெயினில் ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ அந்த பிரெயினில் ஸ்டோர் ஆகிருக்குன்னா அந்த பிரெயினை வந்து காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சீல்டு போடணும். ஏன் சீல்டு போடுறோம்? நம்ம வந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறப்ப ஏதாச்சும் ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தடுப்பில் நம்ம வந்து மோதுறப்ப என்ன பண்ண முடியும்? அந்த ஸ்பீடு வந்து என்ன பண்ணும்? அப்படியே இருக்கும். அந்த ஸ்பீடு என்ன அது குறையாது. அதே ஸ்பீடில் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த தடுப்பில் மோதுறப்ப என்ன ஆகும்? அந்த ஸ்பீடோட நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப அந்த ஸ்பீட் எஃபெக்ட்லேயே நம்ம அந்த தடுப்பில் மோதுறப்ப நமக்கு வந்து தலைக்காயம் ஏற்பட்டு இரத்தப்போக்கு ஏற்படும். ரத்தம் சரியாக கிடைக்காதனால விபத்தில் ஏகப்பட்ட பேர் உயிரிழந்திருக்காங்க. O+ ரத்தம் வேணும், வந்து ஓ பாசிட்டிவ் வேணும், ஓ நெகட்டிவ் வேணும், பி பாசிட்டிவ் வேணும். ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னா யாராச்சும் வந்து ரத்தம் கொடுக்க முன் வருவோமா? யாரும் வரமாட்டோம். விபத்தில் நம்ம வந்து கீழே வந்து கிடக்கிறோம்.
ஒரு ஆட்டோவை கூப்பிட்டோன்னு தம்பி வாப்பா அப்படின்னா ஐயோ அதை பூரா போய் ரத்தமாக வடியுது, என் ஆட்டோ வந்து இதாயிரும் அசிங்கமாயிருந்து ஆட்டோக்காரங்க வரமாட்டாங்க. அதே ஆட்டோக்காரர் வந்து ஒரு விபத்தில் வந்து சிக்கிறப்ப என்ன பண்ணுது நமக்கு இப்போ இன்றைக்கி 108 ஆம்புலன்ஸ் வருது. இந்த 108 ஆம்புலன்ஸ் முன்னாடி கிடையாது. இது இந்த மாதிரி ஆட்டோக்காரங்க சரியாக வந்து உதவி பண்ணாதனாலையோ நம்ம என்ன பண்ணுறோம், அரசுல இருந்து என்ன பண்ணுறாங்க, 108 ஆம்புலன்ஸ் இன்றைக்கி ஒரு நல்ல மகத்தான டியூட்டியை வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கு. எங்கே போனாலும் நீங்கள் வந்து எந்த அதில் வந்து கால் பண்ண என்ன அது காசு கிடையாது. எந்த ஃபோனில் இருந்து நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ண உடனே அதனுடைய லொக்கேஷனுக்கு உடனே என்ன பண்ணுவாங்க, ஆம்புலன்ஸ் வருவாங்க. டிராஃபிக்கில் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஆம்புலன்ஸுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அனுப்புகிறோம். கோல்டன் ஹவர்ஸ்ன்றோம். ஏன் கோல்டன் ஹவர்ஸ்ன்றோம்னா நம்ம உடனடியாக அந்த மருத்துவமனைக்கு விபத்து ஏற்பட்ட அந்த ஒரு 5 நிமிஷம் என்ன பண்ணுறது, கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த கோல்டன் ஹவர்ஸில் அந்த 108ல் ஒரு நர்ஸ் இருப்பாங்க. அவங்கள அங்கே வந்து என்ன இருப்பாங்க, ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கும். ஸோ அவங்கள உதவி செய்கிறதுக்கான அந்த உயிர்காப்பு சாதனங்கள் இருக்கும். அவங்களே கேட்பாங்க, அவங்கள ஜிஹெச் கொண்டு போகணுமா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணுமா. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், விபத்து ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தடுக்கிறதுக்கான முயற்சிகள், விபத்து வருவதற்கு முன்னாடி தடுப்பதற்கு என்ன பண்ணுறது, விபத்து வரும் முன் காப்போம்ட்டு இப்போ சொல்கிறாங்களே, அதுக்கு தான் என்ன பண்ணுறது, இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறது என்னது, பாக்ஸ்குள்ளே இருக்கிற பொருளுக்கு என்னது, உயிர் இல்லை. ஆனால் அந்த உயிர் இல்லாத பொருள் என்ன பண்ணுது, உயிர் உள்ள உங்களை பாதுகாக்குது. நீங்கள் நடக்கிறப்ப கல் குத்துது, மண்ணு குத்துது, அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன யூஸ் ஆகுது, செருப்பு யூஸ் ஆகுது. இப்போ நான் எல்லாம் வந்து 8th standard படிக்கிற வரைக்கும் செருப்பு இல்லாமல் தான் நடந்தோம் ஸ்கூலுக்கு, செருப்பு இல்லாமல் தான் நடந்தோம். ஸோ அந்த அளவுக்கு கால் வந்து பழக்கமாயிடுச்சு. இன்றைக்கி எல்லாருக்குமே என்ன இருக்குது, செப்பல் இருக்குது. எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஆட்டோவில் தான் வந்துருக்கீங்க. நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறப்ப நடந்து தான் போவோம். நாங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் ஆட்டோவில் அனுப்பல, எங்களுக்கெல்லாம் செப்பல் கிடையாது, செப்பல் இல்லாமல் தான் போனோம். ஸோ நானும் இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு ஸோ இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால் என்ன பண்ணணும், ஹெல்மெட்டோட முக்கியத்துவத்தை நீங்கள் வந்து உணர்ந்து ஹெல்மெட் போடுறப்ப என்ன பண்ணக்கூடாது, இந்த சட்டி ஹெல்மெட்டு இந்த மாதிரி ஹெல்மெட் போடக்கூடாது. கணக்குக்கு போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு பார்த்தோம்னா நமக்கு காயம் ஏற்படும். நம்ம போடுறப்ப என்ன பண்ணணும், ISI தரமுள்ள ஹெல்மெட்டை போடணும். ஒரு நல்ல ஹெல்மெட்டு ஒரு பெரிய வண்டி ஏறினா கூட நசுங்காது. அதுக்கான ஒரு வீடியோ ஆதாரம் இருக்குது. ஒரு பெரிய ஒரு லாரியே ஏறினாலும் ஹெல்மெட் நசுங்காது, உள்ளே இருக்கிற தலை வந்து பாதுகாக்கப்படும். அதுக்கான வீடியோ இருக்குது. ஹெல்மெட்டில் போட்டு ஒரு நல்ல ஹெல்மெட் போட்டு ஓட்டுறாரு, கீழே விழுந்துறாரு, டயர் லாரியோட டயர் ஏறி இறங்குது. ஏறி இறங்குனதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சு போயிட்டே இருக்கார், ஹெல்மெட் எடுத்து போயிட்டு இருக்கார். This is the ரியல் வீடியோ ஒன்று, ரியல் வீடியோவே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹெல்மெட் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள் அந்த அளவுக்கு வந்து அந்த கம்பெனி வந்து அந்த அளவுக்கு ஹெல்மெட்டை வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ நல்ல ஹெல்மெட் வந்து நம்மளுடைய உயிரை பாதுகாக்கும். ஹெல்மெட் கீழே விழுந்த உடனே நம்ம ஹெல்மெட் தலை தெரிச்சு போகாத அளவுக்கு ஸ்ட்ராப் இருக்குது. ஹெல்மெட் சின்னில் போகக்கூடிய ஸ்ட்ராப்பை வந்து நம்ம போடணும். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்ல ஹெல்மெட்டு, ISI ஹெல்மெட்டை போட்டு விபத்தில்லா தமிழகத்தை நீங்கள் உருவாக்கணுன்ற முயற்சியில் இன்றைக்கி நாங்கள் ஹெல்மெட் கொடுக்குறோம். ஹெல்மெட்டு வாங்காதவங்களும் நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்டுக்கிட்ட சொல்லி ஹெல்மெட்டோட முக்கியத்துவத்தை சொல்லணும். ஹெல்மெட் வாங்கினவங்களும் சொல்லணும். ஸோ உங்களுடைய வாழ்நாள் பூரா இதை வந்து கடைப்பிடிக்கணும். ஹெல்மெட்டுக்கு வந்து 129 மோட்டார் வாகன சட்டம் 129 அந்த இருக்கிறார்ல, நடுவில் இருக்கிறார்ல எஸ்ஐ, அவர் டெய்லி வந்து ஹெல்மெட் கேஸ் தான் போடுறாரு. ஸோ டெய்லி ஹெல்மெட்டு போடாதவங்கள பிடிச்சி பிடிச்சி போடுறாரு. 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வண்டி ஓட்டக்கூடாது, எங்கள் ஸ்கூட்டி வச்சுருக்காரு எங்கள் அப்பா அப்படின்னு எடுத்துகிட்டு போகக்கூடாது. உங்களுக்கு வந்து அதனுடைய ஸ்பீடு தெரியாது, உங்களால் கரெக்டாக பேலன்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன் வேல என்ன பண்ணுவீங்க, அன்பேலன்ஸாகி கீழே விழுந்துருவீங்க, தலைக்காய் ஏற்பட்டு. லைசன்ஸ் வாங்கிட்டு தான் வண்டி ஓட்டணும். 18 வயசுக்கு மேலே இப்போ பூரா டெஸ்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி பூரா என்ன பண்ணாங்க, 8 போட்டு வாங்கினாங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க, கம்ப்யூட்டரில் வந்து அந்த கொஸ்டின் எழுதி ஆன்சர் வந்து நீ ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணுறதுல வேற ஆளை வச்சு நீ பண்ணிடுவேன்றக்கா என்ன பண்ணணும், உன்னுடைய ஃபேஸ் ஐடி வந்து அதில் வந்து இருக்கும். அந்த ஐடிக்கு முன்னாடி இருந்து நீங்கள் ஆன்சர் பண்ணி அதில் பாஸ் ஆகணும். பிறகு வந்து டெஸ்ட்டுக்கு போய் பிறகு டெஸ்ட்டில் பாஸ் ஆகணும். பாஸ் ஆனால் தான் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு, உங்களுடைய அண்ணன்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு ஹெல்மெட்டோட முக்கியத்துவத்தை சொல்லி ஹெல்மெட்டு அணிந்து விபத்தில்லாத தமிழகத்தை, சென்னையை உருவாக்குவதற்கு முயற்சிக்கணும்னு கேட்டுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.